ஆஹா, தொக்கா இருக்கா போலயே. ஏன் வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க. இதை பாருங்க, ரெண்டு ஆப்ஷன். ஒன்று நீங்கள் வரதுனா நான் வந்துடுவேன். உங்களுக்கு வந்து ரகுவரன் வாய்ஸ் சொல்லி தர போகிறேன், ஓகேவா? ரகுவரன் வாய்ஸ் வரணும் ரொம்ப சிம்பிள் தான். ஆட்டோ ஓட்டினாலே போதும். ரகுவரன் சார் வாய்ஸ் நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உண்மையாக உடம்புக்கு நல்லது. அது கொடுங்க. பக் பக்கா டொக் டொக் தானே ஆட்டோ. சரி, பக் பக் ஏதோ ஒன்று கிடக்குது. ஆட்டோட சத்தம் எப்படி இருக்கும்? சரி, ஷேர் ஆட்டோ.
யாரு?
இல்லை, யாருன்னா நான் எடுத்தா கொடுக்க முடியும்.
உங்களை ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் தரேன் உங்களை.
அவர் ஓடி கூட ஒளிலாம்.
இவர் இருக்காரு பாருங்க.
என்ன ஒட்டு மொத்தமாக துப்பாக்கி படத்தை வரமாதிரி எல்லாம் ஓடுறீங்க இந்த பக்கம்.
இங்க இருக்காரு பாருங்க அவர்.
எங்க? ஆஹா, தொக்கா இருக்கா போலயே. ஏன் வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க. இதை பாருங்க, ரெண்டு ஆப்ஷன். ஒன்று நீங்கள் வரதுனா நான் வந்துடுவேன். இது பாட்டு போட்டால் ரெண்டு வாக் போடுவேன்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
போங்க போங்க.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பரவாயில்லையா, பிரியாணியில் லெக் பீஸ் போட்ட மாதிரி வந்துக்கிறா போல.
ஐயா சூப்பர், உண்மையாக கோட் நல்லா இருக்கு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களுக்கு மாசான பாட்டெலாம் போட்டிருக்காங்க. பாவம் இவருக்கு என்னன்னா வந்து
ஆனா ஆளு பர்சனாலிட்டியில குறைய சொல்ல முடியாதுயா.
இல்ல நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கிறா போல, நல்ல அம்சமா இருக்கிறா போல.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
டேய் ஐயா, அது எங்களுக்கு போட வழக்கமா மாத்தி உங்களுக்கு போட்டா தப்பா
சரி, இது ஏன்னா இந்த கண்ணாடி போடாது, இது போடுங்க. இப்பதான் நீங்க ஹீரோ மாதிரி இருப்பீங்க. அதை கைட்டுங்களா, இதை போடுங்க.
ஐயோ, இந்த
இப்பதான் ஹீரோ மாதிரி இருப்பா போல. எல்லாம் கை தட்டுங்க.
இவன் மூஞ்சிக்கெல்லாம் ரேபான் கிளாஸ் ஆச்சு. நானே கழட்டு. ரேபான் கம்பெனிக்கே கேவலம்.
ஐயா ஐயா ஐயா, ஐயோ நீ பேமெண்ட்டை ஸ்ட்ரைட்டாக கை வைக்கிறியா? ஐயா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து ரகுவரன் வாய்ஸ் சொல்லி தர போகிறேன், ஓகேவா? ரகுவரன் வாய்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஆட்டோ ஓட்டினாலே போதும். ரகுவரன் சார் வாய்ஸ் நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உண்மையாக உடம்புக்கு நல்லது. ரகுவரன் வாய்ஸ் ஓகேவா? ஆட்டோ எப்படி ஓடும்?
ரெடி ஆகிட்டா போல பையன்.
ஆ ஆ மகிடும் ஆட்டோ.
நீங்க பண்ணி
ஆஹா,
இந்த ரணகலத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குது இல்ல?
இல்லை ஆட்டோ ஆட்டோ எப்படி சத்தம் சத்தம் சத்தம்.
ஐயா ஆட்டோ போயிடுமா இன்னைக்கு?
எலக்ட்ரிக் ஆட்டோ சவுண்டே வராது
ஐயா கோயம்பேடு வரைக்கும் போனோம். ஆ எலக்ட்ரிக் ஆட்டோ. ஓ வா, டெக்னாலஜி காமெடி. குடியா குடியா. சரி, எல்லா ஆட்டோ ஒரே சவுண்டு தான், எலக்ட்ரிக் தான். ஆ ஆ அது கொடுங்க. பக் பக்கா டொக் டொக் தானே ஆட்டோ. சரி, பக் பக் ஏதோ ஒன்று கிடக்குது. ஆட்டோட சத்தம் எப்படி இருக்கும்? சரி, share auto, Coimbatore to Madurai share auto. Super super, நல்ல ஒரு கைத்தறி கொடுக்கலாம்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டேருமே மாட்டிக்கிட்டான்.
சூப்பர். ஏன்னா வந்து உண்மையாகவே சவுண்ட் அப்படி தான் இருக்கும். இதுலேருந்து ரகுவர் வாய்ஸ் எப்படி வந்து பாருங்க. என் கூட பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மைக் வச்சுங்க, வால்யூம் எல்லாம் ஏப்பம் விடாதீங்க. ஆ ஏப்பம் விட்டால் இன்னொரு வாய்ஸ் இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன். கீழே வாங்க, நல்லா குனிய. ஆ
அந்த பாம் எங்க வச்சிருக்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இருக்குல்ல, கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்க, நடுவில் பாம்பு வச்சிருக்காராம். ஐயா ஒழுங்கா பண்ணுங்க.
10 நிமிஷத்துல உங்களை காலி பண்றேன்.
இங்க பாருங்க. ரங்கசாமி கொன்னுடுவோம் பாக்குறியா? அவ்வளோதான் பண்ணுங்க.
அந்த பாம் எங்க வச்சிருக்க? அந்த பாம் சீட்டு கீழே பாம்.
ஆ ஏதோ சொல்ல வரீங்க.
அந்த பாம், அந்த பாம், அந்த டைலாக் சொல்லுங்க.
அந்த
ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த டைலாக் சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இது ஏ இப்ப மட்டும் நீங்க கை தட்டலன்னு வச்சுக்க, எல்லாரும் சேரு கீழே பாம் செட் பண்றேன்.
ஏய், எல்லாருக்கும் பாம் வச்சிருக்கேன், பாம் வச்சிருவேன்.
உன்னை நம்பி உன்னை கூப்பிட்டா எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க சீட்டுக்கெல்லாம் பாம்பு வச்சிருவேன்ற.
நீங்க சொல்லி கொடுத்த.
உனக்கு வெக்கமே இல்லையாடா?
சரி ஓகே, அவருக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தறி கொடுங்க. ஜாலியாக வந்து பண்ணாரு, உண்மையாக ஒரு நல்ல ஒரு விஷயம். Thank you thank you brother. பண்ண 4 பேருக்குமே வந்து 3 பேருக்குமே நன்றி. சூப்பர்.